அருமையான ஒரு இடம் கம்நாயக்கன்பட்டி. இங்கே தான் ஒரு நல்ல அரை மரம் மரம் ரோட்டில் மரம்லாம் இருந்தது, எல்லாம் வெட்டி போட்டானுங்க எல்லாமே. காட்டு மிராண்டிகள் எல்லாம் நல்ல இயற்கை இருந்தால் வெட்டி போடுவானுங்க. இந்த இயற்கை இருந்தது, ஒரு ம நிழலுக்கு மரம் இருந்தது, கோணப்பிடிங்க மரம் எல்லாம் வெட்டி விட்டாங்க. அப்படி தான் மனிதனுக்கு இயற்கை மேலே இந்த மர வெறி. அது இது இதை எடுத்துகிட்டு போய் தின்று அவனுக்கு என்னது என்ன பண்ண போகிறானுன்னு தெரியல. அதான் அந்த மர வெறி, இயற்கையை காப்பாற்றணுங்கிற எண்ணம் ஒருத்தருக்குமே கிடையாது. இங்கே ஒரு அருமையான ஒரு மரம் இருந்தது, நிலத்தெரு மரம், அதையும் வெட்டி விட்டானுங்க. இங்கே ஒரு மரம் இருந்தது, நல்ல மரம், அதையும் வெட்டியாச்சு. இந்த மரத்தை வெட்டுறதுல இந்த தமிழ்நாட்டுக்கார மாதிரி எவனும் கிடையாது. மரத்தை நேசிக்கிற அறிவு தமிழ்நாட்டுக்காரனுக்கு இல்லை. அந்த தரித்திரம் தான் அதெல்லாம். எவ்வளோ ம மக்கள் வந்து நிற்கிறக்கு இங்கே நல்ல மரம் இருந்தது எல்லாமே. அங்கே ஒரு கோணப்பிடிங்க மரம், ஒரு அருமையான லட்சுமி மரம்னு சொல்லுவாங்க, அருமையான மரம் அது இருந்தது, எல்லாம் வெட்டி போட்டானுங்க. எல்லாம் பிச்சைக்காரங்க வறுத்து ரொம்ப கொடூரமாக கொடுமையாக சா கொடூரமாக சாக போகிறானுங்க இவனுங்கெல்லாம்.